வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரீசனிங்ல சராசரி தலைப்புல ரெண்டாவது டைப் வந்தாச்சு. இந்த ரெண்டாவது டைப்ல ரெண்டு விதமான கேள்விகள் கேட்கறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் தான் இப்ப பார்க்க போறோம். இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு உதாரணத்துக்கு எல்லாமே மதிப்பு வச்சு சொல்றேன். ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது. அந்த கிளாஸ் ரூம்ல ஒரு 30 பேர் இருக்காங்க. அவங்களுடைய சராசரி வயசு வந்து ஒரு 14ன்னு கணக்கு பண்ணிடுறாங்க. இப்போ அந்த கிளாஸ் ரூம்ல ஆசிரியர் உள்ள வாராரு ஒருத்தர். சோ ஆசிரியர் வந்த உடனே அதோட சராசரி 15ன்னு மாறிடுச்சு. அப்ப உள்ள வந்த ஆசிரியரோட வயசு என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஏன் அதை விட நம்ம தலை டோனி இது கூட 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரன்னை வச்சு ஒரு சம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். மொத்தம் 8 கணக்கு, 5 கணக்கு தான் நான் சொல்றேன். ஆனா தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க. ஏன்னா நான் வந்து கோலம் போட்டு தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் பார்க்கணும். சரிங்களா? ரெண்டு பக்கமும் சமமா இருக்குதா, ரெண்டு பக்கம் கூட்டினா கரெக்டா வருதா, கூட்டத்துலனா கழிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ரெண்டு சம் பார்த்தோம்னே பூஞ்சு போச்சுன்னு வெளியே போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டைப் வந்து மொத்தமாவே உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகிடும். சரிங்களா? அதனால இந்த 5 கணக்கு தெளிவா பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு ஒரு 3 கணக்கு ஹோம் ஒர்க் கொடுக்குறேன், அதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு போதும். இதுக்கப்புறம் நீங்க இதை எக்ஸாமுக்கு ஒரு முறை திருப்பி பார்த்தாவே போதும். சரிங்களா? ரைட்டு, ஃபர்ஸ்ட் கணக்கு படிச்சிடுவோம். 378வது கேள்வி. முக்கியமா இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்னு கொடுத்துருக்கேன். மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. கொஸ்டின் பர்ஃபெக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? ஓகே, 378வது கேள்வி பாருங்க. ஒரு வகுப்பில் உள்ள 30 மாணவர்களின் சராசரி வயது 14. ஆசிரியர் வயதை சேர்க்கும் பொழுது சராசரி 15 எனில் ஆசிரியரின் வயது என்னன்னு 2015 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரைட்டு, முக்கியமா இந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்கில் இருக்குது, 9th old புக்கில் இருக்குது. 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 2014 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 2015 குரூப் 2ல கேட்டிருக்காங்க, 2023ல கூட TNPSCல கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்னென்ன சொல்றாங்க, ஒரு கிளாஸ் ரூம்ங்க, அதில் மொத்தம் 30 பேர் இருக்காங்க. நான் அதை எழுதிக்கிறேன். அவங்களுடைய வயசை சராசரி கண்டுபிடிக்கிறாங்க 14ன்னு. அப்போ 30 பேரோட சராசரி 14. அப்போ 30க்கு நேராக 14ன்னு போட்டுக்கிட்டேன். புரியுதுங்களா? 30 ஸ்டூடெண்டோட சராசரி வயசு 14ன்னு சொல்றாங்க. ஸோ 30க்கு நேராக 14 போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கு அடுத்ததா ஆசிரியர் வராரு. ஒரு வகுப்புன்னு சொல்லும் போது ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு வாத்தியார் தான் இருப்பாரு, 4-5 பேர் இருக்க மாட்டாங்க. கரெக்டா? ஸோ அப்ப ஆசிரியர் உள்ள வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ஆல்ரெடி 30 நபர்கள் அந்த கிளாஸ் ரூம்ல இருந்தாங்க. இப்ப ஆசிரியர் வயதையும் சேர்க்கிறாங்க. அப்போ ஆசிரியர் ஒருத்தர் உள்ள வந்துட்டா 30ன்றது 31 பேரா மாறிடுமா? அந்த ஒருத்தர் ஆசிரியர் ஆயிடுவார்ல, கரெக்டா இல்லையா? கரெக்ட். அப்ப 31 பேர் ஆயிடும். இப்ப சராசரி கண்டுபிடிச்சா 15ன்னு சொல்றாங்க. அப்ப 31 பேருக்கு 15 சராசரி வயசு. அப்ப நான் 31க்கு நேரா 15 போட்டுட்டேன். இப்ப கொஸ்டின்ல கொடுக்கறத நான் இந்த ஷேப்ல எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? 30 பேரோட சராசரி 14, 31 பேரோட சராசரி 15. ஓகேங்களா? ஓகே. இப்போ ஆசிரியர் வயசு கேட்குறாங்க. ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு பக்கம், அதாவது 30 பேரு 31 பேர்னு இருக்குல்ல, அதை மனசுலயே கழிங்க. 30ல 1 31 போச்சுன்னா 1ன்னு வரும். மைனஸ்லாம் தேவையில்லை. ஏன்னா 30ல மைனஸ் 31 ஆன்சர் மைனஸ்ல வருமோ, அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் நம்பர் மட்டும் தெரிஞ்சா போதும், 1ன்னு வரும். நெக்ஸ்ட் இந்த பக்கம் இதே மாதிரி கழிங்க. 14ல 15 கழிங்க, 1ன்னு வரும். ஸோ நான் இந்த பக்கம் கழிச்சு வரக்கூடிய விடை 1ன்னு வருது. இந்த பக்கம் கழிச்சு வரக்கூடிய விடை 1ன்னு வருது. ரெண்டு பக்கமும் கழிச்சு வரக்கூடிய விடை சமமா இருக்கணும். அது ஒண்ணுதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. 2 இருக்கலாம், 10 இருக்கலாம், 15 இருக்கலாம், 4 இருக்கலாம், 3 இருக்கலாம், எந்த நம்பர் இருந்தாலும் ஓகேங்க. ஆனா ரெண்டு பக்கமும் சமமா இருக்கணும். ஒருவேளை சமமா இல்லைன்னா சமமா மாத்தணும், அது நம்ம வேலை. பட் இங்க சமமா இருக்கிறதால ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம், விட்டுட்டு இங்க பாருங்க, சமமா இருந்துருச்சுன்னா நம்ம தெருவில் ஒரு கோலத்தை போடுவோம்ல, இப்படி இந்த மாதிரி ஒரு கோலத்தை போடுங்க. போட்டது புரியுதா? ஸோ தெருவில் போடுற மாதிரி கிராஸா ஒரு கோலத்தை போட்டுட்டேன். இப்போ இந்த வட்டத்துல என்னென்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டுங்க. 30ஐயும் 15ஐயும் கூட்டினா 45, கரெக்டா? அதே மாதிரி நான் இந்த பக்கம் இந்த 14 31 இருக்குல்ல, அந்த வட்டத்தில் இருக்கிற நம்பர்ஸை கூட்டுங்க. 31ஐயும் 14 கூட்டினா 45. ஸோ ரெண்டு பக்கமும் கூட்டி வரக்கூடிய விடை சமமா இருந்தா ஆன்சருங்க, அவ்வளோதான் ஆன்சர். வேற வேற இருந்தா அது வேற மெத்தேடு. ஓகேவா? இதான் நான் சொன்னேன், வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், சின்ன சின்ன நுணுக்கங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆன்சர் அடுத்த செகண்டே வந்துடும். ஸோ இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் சமமான நம்பர் வரணும். 1 1ன்னு வந்திருக்கு. அப்படி வந்துட்டா நம்ம கிராஸாக ஒரு கோலத்தை போடுறோம். போட்டுட்டு ஒவ்வொரு வட்டத்துலையும் என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டுறீங்க. ஸோ 30ஐயும் நான் 15ஐயும் கூட்டினா 45 வருது. அதே மாதிரி இந்த பக்கம் 31ஐயும் 14ஐயும் கூட்டினா 45 வருது. ஸோ ரெண்டு நம்பரை சமமாக இருந்துச்சுன்னா 45 தான் ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அட்டே ரொம்ப ஈஸியாக இருக்கும் போல இதா. அட பக்கா ஈஸிங்க. ஸோ ரொம்பவே ஈஸி தான். ரைட்டு, இப்போ கொஞ்சம் புரியல சார், வாங்க அடுத்தது நம்ம டோனி தலை கூட போயிட்டு விளையாட்டு வந்துருவோம். அது பாருங்க, 379வது கேள்வி என்னன்னா, கிரிக்கெட் வீரர் டோனி முதல் 30 ஆட்டங்களில் சராசரி ஓட்டம்ன்றது ரன்னு 72 என கணக்கிடப்பட்டு இருந்தது. 31வது ஆட்டம் நடைபெற்ற பின்பு அவருடைய சராசரி ஓட்டம் 73 ஆக உயர்ந்தது. எனில் 31வது ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் எத்தனை அப்படின்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இப்போ போன கணக்கு இந்த கணக்கும் பாருங்க, எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கும். என்னன்னா இப்போ போன கணக்கை சும்மா ஒப்பிடுவோம். இப்போ போன கணக்கில் என்ன சொன்னாங்க, ஒரு கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 30 பேர் இருக்கிறாங்க, அவங்களோட சராசரி வயசு 14ன்னு சொல்லிட்டாங்க. ஆசிரியர் வயதை சேர்க்கிறாங்க, அப்போ 30ன்றது 31ஆ மாறிடுச்சு. அப்போ சராசரி வந்து 15ன்னு உயர்ந்துருது. இப்போ அந்த ஆசிரியரோட வயசு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அந்த புதுசா ஒரு நபர் சேர்த்தாங்க இல்லையா, அவங்களோட மதிப்பு கேட்டிருக்காங்க. கரெக்டா? கீ பாயிண்ட் புரியுதுங்களா? ஸோ ஆசிரியர் தான் புதுசா சேர்றாங்க, அவங்களுடைய வயசு என்ன, அவங்களுடைய மதிப்பை தான் கொஸ்டினா கேட்குறாங்க. இப்போ இங்க வாங்க, நம்ம தலை டோனியை கூட என்ன சொல்லியிருக்காங்க இந்த பாருங்க. முதல் 30 மேட்ச்ல அவருடைய ஆவரேஜ் ஸ்கோரு 72ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ 30 இந்த பக்கம் எழுதிக்கிட்டேன், 72 அதுக்கு நேராக எழுதிக்கிட்டேன். 30 மேட்சோட ஆவரேஜ் ஸ்கோர் வந்து 72ன்றாங்க, நேராக எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, 31வது மேட்ச்ல அவருடைய ஆவரேஜ் ஸ்கோர் வந்து 73ன்ட்டாங்க. அப்ப 31வது மேட்ச்ல ஆவரேஜ் ஸ்கோர் 73ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நான் 31க்கு நேராக 73 எழுதிட்டேன். புரியுதா? புரியுது. இப்ப கேள்வியே அந்த ஒரு மேட்ச்ல அவர் எவ்வளவு ரன் அடிச்சாரு, இதான் கேள்வி. புரியுதா? ஸோ அந்த பர்டிகுலரா எதை சேர்க்கிறாங்களோ அதோட மதிப்பு தான் கொஸ்டின்ல கேட்பாங்க. புரியுதுங்களோ? புரியுதுப்பா. இப்போ நான் இந்த பேட்டர்ன் ஏதுந்து ஓகேவா? ஓகே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் அந்த மேட்சை எல்லாத்தையும் கூட்டுங்க. இல்லை கழிங்க, சாரி உளர்ட்டேன், கழிங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 72 73 இருக்குது இல்லையா, அதையும் கழிங்க. 30ல 31 போச்சுன்னா 1ன்னு வரும். 72ல 73 போச்சுன்னா 1ன்னு வரும். கழிக்கணும், அதை ஞாபகம் வச்சுங்க, நான் வாயில சொல்ற மாதிரி இல்லை, சரிங்களா? கழிச்சாச்சு. இரண்டு பக்கமும் கழிச்சு வரக்கூடிய விடை என்னன்னா இருக்கட்டும், அது நமக்கு பிரச்சனையே இல்லை, அது கணக்குல வரப்பொறத்தே இல்லை. ஆனா சேமா இருக்கணும். இப்போ 1 1 1 வந்தா பிரச்சனை இல்லை, 2 2 வந்தா பிரச்சனை இல்லை. சேம் நம்பரா இருந்தா ஓகேங்க. சேம் நம்பரா இல்லைன்னா இப்பயே இதுக்கு என்ன பண்ணோம், நம்ம மாடிஃபை பண்ணி சேம் நம்பரா கொண்டு வரணும். பட் இதுல இருக்கிறதால நான் அப்படியே கணக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுறேன். சரியா? சரிப்பா. இப்போ அடுத்தது வாங்க ஒரு கோலத்தை போடுவோம். போட்டாச்சா? இப்போ ஒவ்வொரு வட்டத்துல இருக்கிற நம்பர்ஸை கூட்டணும். அப்போ இங்க பாருங்க, 30 73 ஒரு வட்டத்துல இருக்கா, 30 73 கூட்டுங்க.
30 73 கூட்டினா 103ன்னு வரும். கரெக்டுங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த பக்கமும் கூட்டணும். 31 72 கூட்டணும். 31 72 கூட்டினா அதுக்கும் 103 தான் வருது. சரிங்களா? ஸோ ரெண்டு பக்கமும் கூட்டி வரக்கூடிய விடை சமமாக இருக்கணும். இருந்தா ஆன்சர், இல்லைன்னா மாடிஃபை பண்ணணும். ஆட கடவுளை. ஸோ புரிஞ்சிச்சா? ரொம்ப ஈஸி, இதே ஸ்டெப்பு தான். சப்போஸ் இது வந்து கூட்டினா சரி வரலன்னா வேற மாதிரி பண்ணணும். அதை நான் அங்கே சொல்கிறேன், இப்போ சொன்னால் புரியாது. ஸோ ரெண்டு பக்கம் 103 103 வந்தால ஆப்ஷன் பி 103 தான் சரியான விடை. தலை டோனி ஒரு மேட்ச்ல 103 ரன் வச்சிருக்காரா? கனவு கன்று போலது. அதெல்லாம் அப்போ வச்சிருப்பாப்ல, இப்போதான் பாவம். ரைட்டு, வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது 380வது கேள்வி என்னன்னா, 5 எண்களின் சராசரி 27. ஒரு குறிப்பிட்ட எண்ணை நீக்கப்பட்டால் சராசரி 25 என்று ஆகிறது. எனில் நீக்கப்பட்ட எண் என்ன? பாத்தீங்களா? ஸோ ஒரு விஷயத்தை சேர்க்கறாங்கன்னா அந்த விஷயத்தோட வேல்யூஸ் தான் கேட்குறாங்க. இதான் கீ பாயிண்ட். சரிங்களா? ஓகே, என்ன இருக்கு? 5 எண்ணோட சராசரி 27ன்னு சொல்லிட்டாங்க. 5 எண்ணோட சராசரி 27. ஸோ 5க்கு நேராக 27 எழுதிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அதில் ஒரு எண்ணை நீக்கிட்டாங்களாம். இப்போ 5ன்னு இருந்துச்சு, 5ல ஒருத்தரை நீக்கிட்டாங்க. நீக்கணும்னா கழிச்சுக்கணும். அப்போ 5ல ஒருத்தர் வெளியே போயிட்டாருன்னா 4 பேரா மாறிடும். ஆமாம் தானே? எஸ். 4 பேரோட இப்போ சராசரி 25 அப்படின்னு சொல்றாங்க. அதை எழுதிட்டேன். இந்த 4ன்றத டைரக்டா கொடுக்காம நீக்கிட்டுன்னு சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி 5 பேர் இருக்காங்க. 5 பேரோட சராசரி 27ன்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒருத்தரை நீக்கிட்டாங்களாம். ஸோ 5ன்றது ஒருத்தர் நீக்கினா 4ன்னு மாறிடும். அதுக்கான சராசரி 25ன்னு சொல்லிட்டாங்க. நேர் நேராக வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஓகே. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த பக்கமும் இந்த பக்கமும் கழிக்கணும். 5ல 4 போனா 1ன்னு வரும். சூப்பர். 27ல 25 போனா 2ன்னு வரும். ஆடாடா, இதுதாங்க முக்கியம். அதாவது இங்கேயும் 2ன்னு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, சேம் நம்பரா வரணும் ரெண்டு பக்கமும். சப்போஸ் சேம் நம்பரா வரல அப்படின்னா இப்போ இதை மாடிஃபை பண்ணணும். இங்க இடத்துல 1ன்னு வந்திருக்கு, இந்த இடத்துல 2ன்னு வந்திருக்கு. கரெக்டா? கரெக்டுப்பா. நல்லா கவனிச்சுங்க. இங்க 1ன்னு வந்திருக்குல்ல, இந்த 1 ஆப்போசிட்ல இருக்கிற 27 கூடியும் 25 கூடியும் பெருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பெருக்கணும். சரிங்களா? இந்த 1 ஆப்போசிட்ல இருக்கிற 27 கூடியும் 25 கூடியும் பெருக்கணும். ஆக்சுவலி பெருக்குனா அதுதான் வரும் 1ன்னா. சப்போஸ் இந்த இடத்துல 2 இருந்தா 5 இருந்தா, ஸோ அதனால தான் தெளிவாக புரிஞ்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த பக்கம் இருக்கிற 2 ஆப்போசிட்ல இருக்கிற 5 கூடியும் 4 கூடியும் பெருக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ பெருக்கி பார்க்கலாமா? பெருக்கணும் உங்களுக்கு தெரியும், புரியும், ஈஸி தான். இப்போ முதல்ல இந்த 2 கூட 5 4ஐயும் பெருக்கிறேன். ஓரஞ்சு 5 2 10, 4 2 8, கரெக்டாக பெருக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த பக்கம் பாருங்க, 1 கூட 27 25 பெருக்கினா அதுதான் வரும். அதனால இந்த பக்கம் 27 25ன்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ நம்ம மாடிஃபை பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் மாடிஃபை பண்ணால் 100% ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கும். கழிச்சா பாருங்க, கழிக்கலாமா? 10ல் 8 போனால் 2ன்னு வரும், 27ல் 25 போனால் 2ன்னு வரும். பார்த்தீங்களா? இந்த கண்டிப்பாக இருக்கணும், ரெண்டு பக்கமும் சேம் நம்பர் வரணும். வரலன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி மாடிஃபை பண்ணணும். ஓகேவா? அது அழகாக குறிப்பு எழுதி வச்சுங்க. இப்போ என்னன்னா நமக்கு சேமாக வந்துட்டாவே வாங்க ஒரு கோலத்தை போட்டு விட்ருவோம். கோலத்தை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல் வட்டமா அந்த வட்டத்தில் இருக்கிற நம்பர்ஸை கூட்டணும். 10ஐயும் 25ஐயும் கூட்டினா 35ன்னு வரும். அதே மாதிரி 8ஐயும் 27ஐயும் கூட்டுங்க. 8 கூட 7 கூட்டினா 15, ஒரு 20 கூட்டினா 35. அட்டடே, ரெண்டு பக்கம் 35ன்னு தான் வருது. இங்க பாருங்க, இதுவும் முக்கியம். நீங்க ஒரு பக்கம் கூட்டிட்டு அப்படியே ஆன்சர் போய் போட்டீங்கன்னா தப்பாயிடும். ஏன்னா ரெண்டு பக்கம் 35 35ன்னு வரணும். சப்போஸ் இந்த இடத்துல 30ன்னு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, நம்ம உடனே இதுக்கும் மாடிஃபை பண்ற மாதிரி இருக்கும். சரியா? ரொம்ப ஈஸி. ஸோ அப்போ 30 35 35ன்னு வந்தால ஆன்சர் 35, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சார் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க அடுத்த கணக்கு 9th new புக்கில் கொடுத்துருக்காங்க, தெளிவாக பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. 7 மதிப்புகளின் சராசரி 81. அவற்றில் ஒரு மதிப்பு நீக்கப்படும் பொழுது மற்ற மதிப்புகளின் சராசரி 78 ஆக எனில் நீக்கப்பட்ட மதிப்பு எவ்வளவு? பார்த்தீங்களா? மறுபடி மறுபடி சொல்றேன், டு ஃபைண்ட்ல வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பர் உள்ள வராரு இல்லை வெளியே போறாரு. அப்படி உள்ள வரவரு வெளியே போறவருடைய வேல்யூஸ் தான் கேட்பாங்க. சரிங்களா? அதுவும் ஒரு நபராக தான் இருக்காங்க. மேபி 2-3 பேராக இருந்தால் அது வேற ஸ்டெப்பு. அதனால தான் சொன்னேன் டைப் 2 கொஞ்சம் நீட்டாக போகும். ஓகேவா? அதை நம்ம ஒவ்வொரு அந்த நுணுக்கங்கள் பார்த்துட்டாவே ஈஸியாக இருக்கும். நான் தெளிவாக சொல்கிறேன், அதுதான் ஃபுல்லாக கவனிக்க சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டுங்க. என்னங்க சொல்கிறாங்க? 7 மதிப்போட சராசரி 81. ஸோ 7க்கு நேரம் 81 வச்சுட்டேன்.
ஒரு மதிப்பை நீக்கிறாங்களாம். அப்போ 7க்கு 7ன்றது ஒரு மதிப்பை நீக்கிட்டா 6ன்னு மாறிடும். அதோட சராசரி 78 அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஓகே, 6க்கு நேராக 78 போட்டேன். ரைட்டுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் கழிச்சுக்கணும். 7ல் 6 போனால் 1ன்னு வரும். ஓகே, 81ல் 78 போனால் 3ன்னு வரும். அடடடடா, இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் 3 வந்தால் பிரச்சனையே இல்லை, கோலம் போட்டு கூட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இந்த பக்கம் 1ன்னு இருக்குது, இந்த பக்கம் 3ன்னு இருக்குது. ஸோ இப்படி வந்துருச்சுன்னா என்ன சார் பண்ணணும்னு கேட்டால் ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இந்த பக்கம் இருக்கிற 3 ஆப்போசிட்ல இருக்கிற 7ஆ கூடியும் 6ஆ கூடியும் பெருகணும். அதே மாதிரி இங்கே இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிற 81ஆ கூடியும் 78ஆ கூடியும் பெருகணும். ஒன்றா கூட பெருகுனா வேல்யூஸ் மாறாது. அதனால நம்ம அந்த ஸ்டெப்பை கேன்சல் பண்ணிடலாம். மேபி இந்த இடத்துல 2 இருந்தால் கொஞ்சம் தெளிவாக எடுத்து 2ஆ கூட 81ஐயும் 78ஐயும் பெருகிற மாதிரி இருக்கும். சொல்றது புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ அப்போ அது மாதிரி மாடிஃபை பண்ணிட்டா நமக்கு பர்ஃபெக்ட் ஆகிடும். வாங்க, முதல்ல இந்த 3ஆ கூட 7 பெருக்கும். 7 3 7 3 21, கரெக்டா? 21. அதுக்கப்புறம் 6 3 18, ரைட்டு. ஒன்றா கூட நம்ம 81ஐயும் 78ஐயும் பெருகுனா அதே தான் வரும். அதனால் அப்படியே எழுதிக்கிட்டேன். இது ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் கழிங்க. அதாவது 21ல் 18 கழிச்சா 3ன்னு வருங்க. 81ல் 78 கழிச்சா 3ன்னு வரும். அவ்வளோதான். பார்த்தீங்களா? மாடிஃபை பண்ணோம்னே பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் சேம் நம்பர் வரணும். அது என்ன நம்பர்னா இருக்கட்டும். ஓகேவா? ஏன்னா இந்த நம்பர் நமக்கு யூஸ் கிடையாது, ஜஸ்ட் வெரிஃபை தான் பண்ணுறோம். அந்த 3 வேற எங்கேயுமே யூஸ் கிடையாது. ஜஸ்ட்டு ரெண்டு பக்கம் சேம் நம்பர் வருதா? வருதுன்னா ஓகே, அத்தோட அதை கண்டுக்கூடாது. சரியா? இப்போ வாங்க, கோலம் போடுவோம் கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த காலத்துல விளம்பரம். ரைட்டு. இந்த பாருங்களேன், 21 78 கூட்டணும். அதே மாதிரி 18ஐயும் 81ஐயும் கூட்டணும். 18ஐயும் 81ஐயும் கூட்டினா 99 வரும். ஆமாம், 78ஐயும் 21ஐயும் கூட்டினா அதுக்கு 99 தான் வரும். அடடே, ரெண்டு பக்கம் கூட்டினா 99 வந்தா அதுதானே ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸிங்க, தெளிவாக சிம்பிளாக சொல்லி கொடுத்துருங்க. சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது 7/2/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது லேட்டஸ்ட் கொஸ்டின். ஸோ ரொம்ப போன வருஷத்துக்கு 3 வருஷம்னாலும் இப்போ கேட்டிருக்காங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். 5 எண்களின் சராசரி 27, அதில் ஒரு எண்ணை நீக்க போகும்பொழுது சராசரி 2 குறைகிறது. பாருங்க, 2 குறைகிறது எனில் விடுபட்ட எண் என்ன, அந்த நீக்கப்பட்ட எண் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதாவது இந்த கொஸ்டின் புரியுதா பாருங்க. ஒரே லைன் ஷார்ப்பாக கொடுத்துருக்காங்க. 5 எண்ணோட சராசரி 27ன்னு சொல்லிட்டாங்க. ஒரு எண்ணை நீக்கிட்டாங்களாம். அப்போ 5ன்றது ஒரு எண்ணை நீக்கிட்டா 4ன்னு மாறும். கரெக்டா? அடுத்தது இதுதான் முக்கியம். இதுல சராசரி 2 குறையுதான். ஸோ சராசரி 2 இல்லை, ஆல்ரெடி 27 இருந்துச்சு.
5 எண்களோட சராசரி 27 இருந்துச்சு, அதில் ஒரு எண் நீங்கிடுச்சு. அப்போ 5ல் 1 நீங்கிட்டா 4ன்னு மாறிடும். இப்போ சராசரி 27 இருந்துச்சு இல்லை, அதில் 2 குறைஞ்சிடுதான். குறையுதுன்னா 27 2 கழிச்சுக்கணும். ஓகேவா? இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ 27ல் 2 கழிஞ்சா 25 அப்படின்னு வரும். அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? இந்த நம்பர் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டுனா நெக்ஸ்ட் ஸ்டெப் இந்த பக்கம் இந்த பக்கம் கழிக்கணுங்க. 5ல் 4 போனால் 1ன்னு வரும். 27ல் 25 போனால் 2ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் சேம் நம்பரா இருக்கணும். சேம் நம்பரா இல்லைன்னா இங்க 1ன்னு இருக்குல்ல, இந்த 1 ஆப்போசிட்ல இருக்கிற 27 கூடியும் 25 கூடியும் பெருக்கணும். ஒன்னா கூட எதை பெருக்கினாலும் அதான் ஆன்சர் வரும். அதனால அந்த ஸ்டெப்பு மட்டும் கேன்சல் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் இந்த பக்கம் இருக்கிற இந்த 2 ஆப்போசிட்ல இருக்கிற 5 கூடியும் 4 கூடியும் பெருக்கணும். ஓகேவா? பெருக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிடும்? ரெண்டு பக்கமும் சேம் ஆயிடும். கரெக்டா? பெருக்கலாமா? வாங்க இதை அழிச்சிடுறேன். அப்போ முதல் 2 கூட 5 பெருக்குனா 1 5 2 5 10ன்னு வரும். 4 கூட 2 பெருக்குனா 8ன்னு வரும். ஒரு நாள் 4 இருந்தாங்க 8. நெக்ஸ்ட் 1 கூட 27ஐயும் 25ஐயும் பெருக்குனா அதே தான் வரும். எழுதிக்கிட்டேன். இப்போ கழிச்சு பாருங்க. 10ல் 8 போனா 2ன்னு வரும். 27ல் 25 போனா 2ன்னு வரும். ரெண்டு பக்கமும் சமமா இருந்துச்சுன்னா, கழிச்சு வரக்கூடிய விடை சமமா இருந்துச்சுன்னா ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுடலாமா? போட்டாச்சு. இப்போ கூட்ட வந்துதான். 10 கூட 25 கூட்டினா 35ன்னு வரும். 27 கூட 8 கூட்டினா 7 ஒரு 5, ஆமாங்க 35ன்னு வரும். ஸோ 35 35 ரெண்டு பக்கம் 35 35ன்னு வரத்தால ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக இருக்கு பாருங்க. புரியும்னு நான் நம்புறேன். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். சரி, இப்போ இத்தோட இந்த கிளாஸ் நிறுத்திக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா ஒரு 3/4 மணி நேரம்லாம் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். ஸோ இது ஒரு டைப்பு. இந்த டைப்பு அடுத்து அட்வான்ஸாக என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பக்கம் நீங்கள் கழிச்சிங்கன்னா சமமாக வராது. இந்த மாதிரி இந்த ஸ்டெப்பு போட்டு முடிச்சிடுறீங்களா? கோலம் போட்டோம்னே இந்த பக்கம் 35, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த பக்கம் 35ன்னு வரும், இங்கே 30ன்னு வந்து நிற்கும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்த ஸ்டெப்பில் போட போகிறோம். அதே மாதிரி இந்த நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு எண்ணெய் தான் நீக்கியிருப்பாங்க. இப்போ 5 பேர் இருக்கிறாங்களா, ஒருத்தர் வெளியே போயிடுவார். சரிங்களா? இப்போ இந்த இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு 10 பேர் இருக்கிறாங்க, அதில் 4 பேர் வெளியேறிட்டாங்க. இந்த 4 பேரோட மதிப்பு என்ன அப்படின்னு, 4 பேர்ல ஒருத்தரோட மதிப்பு என்னன்னு கேட்பாங்க.
புரியுதா? நான் அது கொஸ்டின் சொல்லும் போது புரியும். 10 பேர் இருக்கிறாங்க, அதில் 4 பேர் வெளியே போயிடுறாங்க. அப்போ அந்த ஒருத்தரோட மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. அப்போ அந்த 4 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோ இன்றைக்கே நான் போடுவேன், அதில் பார்த்துங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிச்சா? ரைட். இப்போ ஹோம்ஒர்க் எழுதிங்க, அதாவது போடுங்க. 383வது கேள்வி. 5 எண்களின் சராசரி 40. அவ்வெண்களில் ஒன்றை நீக்கப்படும் பொழுது சராசரி மதிப்பெண் 10 குறைகிறது. நீக்கப்பட்ட எண் என்ன அப்படின்னு 2017 TNPSCல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 60, பி 4, சி 80, டி 100. புரியலனா கேளுங்க, நான் சொல்றேன். அடுத்தது இங்க பாருங்க, 9th old புக்ல 2018 TNPSCல 2014 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 5 எண்களின் சராசரி 32. அவ்வெண்களில் ஒன்றை நீக்கப்படும் பொழுது சராசரி 4 குறைந்தால் நீக்கப்பட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இதுக்கு option A 42, B 48, C 46, D 47. புரிஞ்சா போடுங்க, புரியலன்னா சொல்லுங்க. ஃபைனல் கேள்வி 2014 VAO, VAOனா குரூப் 4 தான். சரிங்களா? 5 எண்களின் சராசரி 20. அதில் இருந்து ஒரு எண்ணை நீக்கினால் சராசரி 5 குறைகிறது எனில் நீக்கப்பட்ட எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A 5, B 40, C 20, D 15. இதையும் மறக்காம கமெண்ட் பண்றீங்க. ஸோ 3 கொஸ்டின் கொடுத்துருக்கேன், தெளிவாக புரியுன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.